ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். இந்த பதிவில் ஹனுமன் அவதாரம் அதை பற்றிய விஷயத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு அவதாரமும் அவதரிப்பதற்கான காரணங்கள், காரியங்கள் எல்லாம் முன்னேற்பாடுகளாக முன்னாலேயே அதற்கான தேவையை உருவாக்குவாங்க. ஒவ்வொரு பிறப்பும் அது எந்த பிறப்பாக இருந்தாலும் சரிதான், கர்ம வினையின் பொருட்டே நிகழ்கிறது. நாம் பிறந்திருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய பிறப்பிற்கான ஒரு காரணம் இருக்கும், நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிறந்ததற்கான ஒரு காரணம், ஒரு நோக்கம் இருக்கும். அது கடுகளவா மலையளவா அப்படிங்கிறது தெரியாது. எதற்காக நாம் பிறந்திருக்கிறோம் யாரும் தெரியாமல் தான் எல்லாரும் தடுமாறுறோம். நம்முடைய பிறப்பின் நோக்கம் என்ன தெரியாது, நமக்கு தெரிவிக்கப்படவில்லை. நாம் உணரணும், அல்லது நம்முடைய காலத்திற்கு பின்னால் அது அந்த பிறப்பின் நோக்கம் வெளிவரலாம். ஆனால் வெளிவரும். நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், நம்முடைய பிறப்பின் ரகசியம் என்ன, அவசியம் என்ன, காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இதை பற்றி அதிகமாக யாரும் பேசுகிறதும் இல்லை, சிந்திக்கிறதும் இல்லை. இதை சிந்திக்கணும், பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவதார புருஷர்கள் தோன்றுறாங்க. எத்தனையோ அவதாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக பிறக்கிறார்கள், அவதாரம் என்று போற்றப்படுகிறார்கள். ஏன் அவதரிக்கணும்? அதற்கான முன்னேற்பாடுகள் முற்காலத்திலேயே ரொம்ப விரிவாக நடந்துடும். அந்த முன்னேற்பாடுகளுடைய நடவடிக்கையின் பொருட்டு இந்த அவதாரங்கள் தோன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் அதர்மங்கள் தலை தூக்கும் போது கல்கி அவதாரம் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதர்மம் தலை தூக்கும் போது, அதர்மம் அதிகமாகும் போது அந்த அதர்மத்தை அழிக்க அவதார புருஷர்கள் தோன்றுகிறார்கள். இந்த உலகம் தர்ம வழி நடக்கவும், ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக, நமக்கு தெரிவிக்கிறதுக்காக நாம் அறியும் பொருட்டு அவதரித்தது ராம அவதாரம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இது தெய்வப்புலவர் திருவள்ளுவர் தந்த குறள். இந்த வையகத்தில் யார் வாழ்ந்தாங்க, அப்படி யார் வாழ்ந்தவங்க அங்கே போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் தீர்மானிக்க முடியுமா? நமக்கு தெரியுமா? அப்படி வானத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுடன் சென்று அவர்களுடன் இரண்டர கலந்து உரையக்கூடிய அளவிலே இந்த வையகத்தில் வாழ்ந்தவர் யார்? நம்முடைய முன்னோர்கள், மூத்தோர்கள், ஞானிகள் எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ விளக்க உரை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ நமக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அறநூல்களை கொடுத்துருக்காங்க. அத்தனை வகையில் இருந்தாலும் பூமியில் யார் நல்லபடியாக வாழ்ந்தாங்க, அந்த வாழ்ந்தவங்க வந்து சொர்க்கத்தில் போய் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பூமியில் இருக்கக்கூடிய நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் இப்படி வாழணும், இப்படி வாழ்ந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனே பூமிக்கு வந்து வாழ்ந்து காட்டிய ஒரு வாழ்க்கை முறை தான் ராம அவதாரம் வாழ்ந்து காட்டியது. மகாவிஷ்ணு ராமராக பூமியில் அவதரிக்கிறார். மகாலட்சுமி சீதா தேவியாக அவதரிக்கிறார். ஆதிசேஷன் லட்சுமணனாக அவதரிக்கிறார். இப்படி ராமாயணத்தில் நிறைய அவதாரங்கள் இருக்குது. அதில் இந்த ஆஞ்சநேயர் அவதாரம் இது யாரு, எதற்காக நிகழ்ந்தது, இதுதான். பூமியில் நல்ல முறையில் வாழ்ந்தவர் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னா எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து காட்டுவதற்காக ராமர் அவதரித்தார் அப்படின்னா, அந்த ராமருக்கு உதவி செய்வதற்காக ஆஞ்சநேயர் அவதரித்தார். ஆஞ்சநேயருடைய அவதாரம் அப்படின்னா சும்மா நடக்காது, எந்த ஒரு விஷயமும் சும்மா நடக்காது. அதற்கான முன்னேற்பாடுகள் ரொம்ப ஆழமாக தீவிரமாக இருக்கும். ராமருக்கு உதவி புரிவதாகட்டும், இலங்கையை தீயிட்டு அழித்ததாகட்டும், ராவண வதத்திற்கு உதவி செய்ததாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் அதற்கான அந்த காரியம் நடப்பதற்கான காரணங்கள் உருவாயிடுச்சு. ஆஞ்சநேயர் என்ற ஒரு அவதாரம் நிகழணும் அப்படிங்கிறதுக்காக நீண்ட காலங்களுக்கு முன்பே அதற்கான விதை ஊன்றப்பட்டது. ஆஞ்சநேயரின் தாயார் வழி தகப்பன், ஆஞ்சநேயருக்கு தாத்தா குஞ்சரன். அவர் பெயர் வந்து குஞ்சரன். மிக சிறந்த சிவபக்தர். ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை வேண்டி ஈசனை நோக்கி தவம் புரிகிறார். தவம் புரியவர் வந்து குழந்தை வரம் கேட்குறார். நாம் எல்லாருமே ஒரு பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னா, குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோன்னா, ஆண்டவனே எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்க, எனக்கு ஒரு வாரிசை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவோம். அதற்கு மாறாக குஞ்சரன் ஈசனே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஈசன் உனக்கு ஒரு மகள் பிறப்பாள், அவள் வயிற்றில் நான் அவதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறார். அதன்படியே குஞ்சரனுக்கு ஒரு மகள் பிறக்கிறாங்க. அவங்க தான் அஞ்சனை. அந்த அஞ்சனை பருவம் எய்தியவுடன் வானர மன்னனான கேசரிக்கும் அஞ்சனைக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அவர்களுக்கும் இதை போன்றவே குழந்தை இல்லை. குழந்தை நீண்ட காலமாக குழந்தை கிடையாது. அஞ்சனையும் அவருடைய கணவன் கேசரியும் ஈசனை வேண்டி தவம் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய புண்ணிய பலனின் காரணமாக தர்ம தேவதை அவர்கள் முன் தோன்றி திருமலை சென்று அங்கு ஈசனை தியானித்து வாருங்கள், உங்களுக்கான வேண்டுதலை ஈசன் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதன்படியே கேசரியும் அஞ்சனையும் திருமலைக்கு போகிறாங்க. அங்கே தவம் செய்கிறாங்க. இப்படி ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையுடைய கர்மம், அவங்க அப்பா அம்மாவோட கர்மம், அவங்க அப்பா அம்மாவோட கர்மம், அவங்க அப்பா அம்மாவோட கர்மம்னு சொல்லிட்டு தலைமுறை தலைமுறையாக அந்த வம்சாவளியினர் செய்த தவத்தின் பயனாகத்தான் ஒரு குழந்தை பிறக்கும். ஒரு குழந்தை பிறத்தலை தவம் அப்படிங்கிறோம். அந்த தவத்தின் வலிமை, அந்த தவ வேள்வியின் வலிமை, இதை போன்ற ஒரு நல்ல குழந்தை பிறப்பதற்கு இவங்க அப்பா அம்மா எவ்வளோ தவம் செஞ்சுருப்பாங்க, இவங்க வம்சாவளியில் எவ்வளோ தவம் செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. இன்றைக்கும் அது தொடர்ந்து பார்க்கலாம். செயற்கரிய காரியங்கள் செய்யக்கூடிய புண்ணிய ஆத்மாக்களாகட்டும், தவ சிடர்களாகட்டும், அருளாளர்களாகட்டும், அன்புள்ளம் கொண்டவர்களாகட்டும், கர்ம வீரர்களாகட்டும், எத்தனை வகையில் அழைத்தாலும் அவர்களை பெற்ற பெற்றோர்கள் என்ன தவம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கும் அதை சொல்லிட்டுருக்குறோம். இறைவனை பிறக்கணும் அப்படின்னா எத்தனை ஜென்மமாக தவம் இருந்திருக்கணும். அதை தட்டி கழிக்க முடியாது இல்லையா இறைவனாலேயே. தெய்வத்தால் ஆகாதெனும் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறோம். நம்முடைய கர்ம வினையை தாண்டி எந்த செயலும் நடக்காது, அது இறைவனே ஆனாலும். அதனால்தான் இறைவன் எழுதிய எழுத்தை இறைவனாலேயே மாற்ற முடியாது. ஆனால் மெய்வருத்த அந்த வேண்டுதலை நிறைவேற்ற கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் அதற்கான ஒரு வழிவகைகளை இறைவன் செய்வார். அப்போ ஒரே ஒரு ஜென்மத்தில் அதை செஞ்சிட்டோம் அப்படின்னா சரியா வருமா அப்படின்னா இல்லை. நம்முடைய தவம் இருக்கு இல்லையா, அந்த தவத்தினுடைய வலிமை என்னன்னு தெரியணும்ல. என்னுடைய வேண்டுதல், தவம் என்னன்னா வேண்டுதல், ஒரே சிந்தனையோடு இருக்கிறது.
அந்த ஒற்றை சிந்தனை எது? அறம் சார்ந்து, தர்மம் சார்ந்து, நெறி சார்ந்து இருக்கும்போது அந்த சிந்தனை மேலும் மேலும் வலுப்படும், பலமாயிடும். அந்த பலத்தின் காரணமாக இறைவன் வரம் கொடுத்தே தீரணும். அந்த வரத்தை முழுமையாக பெறுவதற்கு அவரே வந்து உதவி செய்வார். அப்ப இதே போல வள்ளல்கள், அருளாளர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், ஞானிகள், தவசிகள்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பிறப்பதற்கு அவருடைய கர்ம வினை மட்டும் இல்லை, அவருடைய மூதாதையர்களுடைய எத்தனை பிறப்பினுடைய கர்ம வினை எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா அந்த கர்ம வினையின் காரணமாக இந்த அவதாரங்கள்லாம் பிறந்திருப்பாங்க. அந்த நிலையை சகலரும் அறியணும். சகலரும் அதே மாதிரி ஒரு இடம் வரணும், அடையணும். அந்த நிலை அனைவருக்கும் பொதுவானது தான் அப்படின்னு சொல்றதுக்கானதான் இந்த இதிகாசங்களும் புராணங்களும் அறநூல்களும் நமக்கு வந்து போதிக்குது. எப்படி வாழணும், நம்முடைய வாழ்க்கை முறை தீர்மானிக்கப்படுது. ஒவ்வொரு பிறவிலையும் நம்முடைய வாழ்க்கை முறை தீர்மானிக்கப்படுது. அந்த வாழ்க்கை முறையை தீர்மானிப்பது யார்? அந்த பரம்பொருள். இப்படிதான் தீர்மானிக்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு முன்னேற்பாடுகள். அது இறைவனே அவதரிக்கிறதாக இருந்தாலும் சரிதான், நாமே பிறக்கிறதாக இருந்தாலும் சரிதான், மீண்டும் நாமே பிறப்பதாக இருந்தாலும் அதற்கான ஒரு காரண காரியங்களை நாம் ஏற்படுத்தணும். அதனால தான் தர்மம் செய் அப்படிங்கிறாங்க. அறம் வளர். இந்த அறம் வளர்க்கலாம். தானமும் தர்மமும் இந்த வரம் வளர்ப்பதற்கு நாம் உபயோகப்படுறதுக்கான ஒரு கருவியாக நம்மை மாற்றுவதற்கு துணை புரியும். எப்படி? நம்முடைய கர்மத்தின் பலன் சுப பலனோ அசுப பலனோ, நம்முடைய அசுப பலன்களை போக்கி சுப பலன்களை மேன்மையடை செய்கிறது. எத்தனை ஜென்மம் ஆகும் தெரியாது. அப்ப இதை போன்ற ஒரு நிலையை அடையணும் அப்படின்னா ஒரு குழந்தையுடைய குறைந்தபட்சம் அவருடைய மூன்றாவது தலைமுறை தாத்தா, ஹனுமனுடைய தாத்தாவுக்கே குழந்தை இல்லாமல் அவர் தவம் இருந்திருக்கார். அவர் சிவபக்தர்.
சிவபக்தர் சிவனை வேண்டி அவருடைய அருளால் பிறந்த குழந்தை, அவருடைய மகள் வயிற்றில் பிறந்தவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய அப்பா அம்மாவும் தவம் இருந்திருக்காங்க. அந்த தவத்தின் பயனாக பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரின் பிறப்பு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அவர் யாருடைய ரூபம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.